பற்றி பெங்களூர் நாகராஜன் ஆற்றிய உரையை கேட்டீர்கள். அடுத்தபடியாக நமக்கு சிறப்பு நிகழ்ச்சியை அளிப்பதற்காக சிங்கப்பூரிலிருந்து டாக்டர் எம் எஸ் ஸ்ரீலட்சுமி அவர்கள் வந்திருக்கிறார். அவர் முப்பது விருதுகளுக்கு மேல் பெற்றவர், நாற்பது நூல்களுக்கு மேல் எழுதியவர், தமிழை சிங்கப்பூரில் வளர்த்தவர். அலைகடலுக்கப்பால் அழகான ஒரு தமிழை வளர்ப்பது ஒரு பெருமைக்குரிய நிகழ்ச்சியாகும். நம்முடைய ஞானமயம் நிகழ்ச்சிக்கு அவர் இரண்டாவது முறையாக வருகிறார். இதோ டாக்டர் எம் எஸ் ஸ்ரீலட்சுமி அவர்கள்.
Or unmute.
நன்றி.
ஞானமயம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானி. இன்று நான் பேசக்கூடிய தலைப்பு ஆழ்வார்களின் வழிபாட்டு மரபு. எல்லாமே இன்னைக்கு வந்து ஞானமயத்துல வேதாந்தத்தை பற்றியும் அஹ் பெருமாளை திருமாலை பற்றி பேசுறதாவே இயற்கையா அமைஞ்சிருக்கு. அதுலயும் இன்னைக்கு ஆஹ் ஐயா நாகராஜன் ஐயா பேசும்போது ஸ்ரீவில்லிபுத்தூரை பத்தி சொன்னாங்க. நான் விஷ்ணு சித்தரை பத்தி தான் இன்னைக்கு பேச போறேன். அவர் காட்டக்கூடிய வழிபாட்டு மரபுகள். முதல்ல இந்த ஆழ்வார்கள்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா இதுக்கு ஒரு மூன்று காரணங்கள் சொல்லலாம். ஆழ்வார்கள்னா திருமாலுடைய கல்யாண குணங்கள்ல ஈடுபட்டு ஆழ்ந்து போனவர்கள் அல்லது அழுந்தியவர்கள் என்று ஒரு பொருள். சரி, திருமாலுடைய கல்யாண குணங்கள் யாவை? சௌந்தரியம், சௌகுமாரியம், சௌலபியம், சௌசீலயம் ஆகிய நான்கு குணங்களும் கல்யாண குணங்கள். இறைவனுடைய வடிவழகில் ஈடுபட்டு அழுந்தியவர்கள் ஆழ்வார்கள். அடுத்து இதற்கு இன்னொரு பொருள் கூட சொல்லலாம். மக்கள் படும் துயரை கண்டு பொறுக்காமல் அத்துயரத்தில் அழுந்தியவர்கள் ஆழ்வார்கள். இந்த ஆழ்வார் பெருமக்களின் திருப்பாச திருவருட்பாசுரங்களின் தொகுப்பு தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்னும் தமிழ் மறை. இதை நாதமுனிகள் தொகுத்தார். அவர் தொகுக்கும் போது ஆழ்வார்களுடைய அவதார காலப்படி அவதார கால முறைப்படி தொகுக்கவில்லை. மங்களம் என்னும் மரபுப்படி பெரியாழ்வார் திருமொழியைத்தான் முதலில் வைத்தார். உம் அதாவது பொதுவா தமிழ் இலக்கியங்கள்ல சொல்லும் போது உலகம் என்று ஊ என்ற எழுத்துல தொடங்குறது தான் மங்கள மரபுன்னு சொல்லுவாங்க. அதுபோல வைணவத்துல வந்து பெரியாழ்வாருடைய திருமொழியை மங்கள மரபுப்படி முதலில் நாதமுனிகள் தொகுத்திருக்கிறார். திவ்ய பிரபந்தங்களின் சிறப்பை போற்றுவதற்கு ஆண்டுதோறும் வைணவ ஆலயங்களில் அத்தியன உற்சவம் என்ற நட ஒரு உற்சவம் நடைபெறுகிறது. இதில் அரையர் சேவை மிகச் சிறப்பான ஒரு அங்கமாகும். இதில் அரையர்கள் இறைவன் திருமுன்பு திவ்ய பிரபந்தங்களை பாடுவார்கள். சில பாசுரங்களுக்கு அபிநயமும் வியாக்கியானங்களும் கூட செய்வார்கள். இந்த வடமொழி வேதத்தை போலவே தமிழ் வேதமாகிய திரு அஹ் நாலாயிர திவ்ய பிரபந்தத்துக்கும் அத்தியன அனத்தியன காலங்கள் உண்டு. நான் முன்னர் கூறியபடி மங்கள மரபு காரணமாக பெரியாழ்வார் பாடல்களில் காணப்படும் வழிபாட்டு மரபுகளை பற்றி நான் பேசப்போகிறேன். ஏனென்றால் பெரியாழ்வார் மற்ற ஆழ்வார்களிலிருந்து வேறுபட்டவராக அவருடைய பெரிய திருமொழியின் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. பெரும்பாலும் ஆழ்வார் பாசுரங்களில் திருவேங்கடமலையில் நடைபெறும் வழிபாட்டு மரபுகளைத்தான் உம் பேசுகிறார்கள். பல நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் பல திவ்ய தேசங்களில் நடைபெறும் வழிபாட்டு மரபுகள் சொல்லப்படவில்லை என்பது நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மேலும் திவ்ய பிரபந்தத்தில் மூன்று வகையான பாவங்கள் உண்டு. அதாவது என்னென்னா தாசியம், தாசிய பாவம், வாத்சல்ய பாவம், மதுர பாவம் என்பது. இவற்றுள் பெரியாழ்வாரை அடையாளப்படுத்தக்கூடியது வாத்சல்ய பாவம் எனப்படும் பாவமாகும். பெரியாழ்வார் எனப்படும் விஷ்ணு சித்தர் வாத்சல்ய பாவத்திலே பல பாசுரங்களை பாடியுள்ளார். தன்னை யசோதையாக கற்பனை செய்து கொண்டு திருமாலை கண்ணனாகவும் ராமனாகவும் பரமபதநாதனாகவும் அனுபவித்து பாடி திருமாலிடம் சரணாகதி அடைகிறார். உடல் உருகி வாய் திறந்து மடுத்து உன்னை நிறைத்து கொண்டேன் என்று எம்பெருமானுடைய காட்சியிலே தம்மை ஆழ்த்திக் கொள்கிறார் பெரியாழ்வார். அடுத்து பெரியாழ்வார் திருக்கோயில் வழிபாட்டு மரபுகளை மிகுதியாக பேசவில்லை என்பது நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய செய்தி. ஆனாலும் பாசுரங்களிடையே ஆங்காங்கே அவர் சுற்றி செல்லக்கூடிய மரபை காண்கிறோம். சில வழிபாட்டு முறைகளை சொல்லும் போது இயற்கையை அவர் ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார். திருமாலிருஞ்சோலை, திருவரங்கம் ஆகிய இரண்டு திவ்ய தேசங்களிலும் ஆஹ் இயற்கை காட்சிகளை கொண்டு அவையெல்லாம் திருமாலை வழிபடுவதாக காட்டுகிறார். இதை இலக்கியத்திலே சொல்லும் போது தற்குறிப்பேற்ற அணி என்று சொல்லுவார்கள். அதாவது ஆஹ் செடி செந்நெற்கதிர்கள்லாம் நெற்கதிர்கள் இயல்பாக அசையும். ஆனால் அதை பார்க்கக்கூடிய ஆழ்வாருக்கு என்ன தோன்றுகிறதுன்னா, அது திருவரங்க காட்சியிலே அவர் பாடுகிறார். உரம்பெற்ற மலர்க்கமலம் உலகளந்த சேவடி போல் உயர்ந்து காட்ட வரம்புற்ற கதிர்ச்சென்னல் தான் காய்த்து தலைவணங்கும் தன்னரங்கமே என்று பாடுகிறார். அதாவது செந்நெற்கதிர்கள் இயல்பாக தலை சாய்ந்திருந்தாலும் கூட அவை திருமாலை கண்டு வணங்குவதாக சொல்வது இது தற்குறிப்பேற்ற அணி என்ற இலக்கிய உத்தியாகும். இந்த இலக்கிய உத்தி மூலமும் அவர் வழிபாட்டு மரபினை சொல்லுகிறார். பொதுவாக வழிபாடு என்பது மனம், வாக்கு, மெய் ஆகிய மூன்றையும் எம்பெருமானிடத்தில் ஈடுபடுத்துவதாக அமையும். அந்த அடிப்படையிலே பெரியாழ்வார் ஓவாதே நமோ நாராயணா என்பன் என்று நானூற்றி முப்பத்தைந்தாம் பாடலிலும், நன்மை தீமைகள் ஒன்றும் அறியேன் நாரணா என்னும் இத்தனை அல்லால் என்றும் என்றும் பாடும் பெரியாழ்வார் தெய்வ திருமாலின் பெயர் சொல்லாத நாளையெல்லாம் வாழ்ந்த நாளாக கருதவில்லை. அதை இதை படிக்கும்போது எனக்கு சிலப்பதிகார நினைவு வந்தது. திருமால் சீர் கேளாத செவி என்ன செவியே, நாராயணா என்னும் நாவ என்னாத நாவென்ன நாவே என்று நமோ நாராயண நமோ நாரணாய் என்று பெயர் சொல்லாத நாளும் மலர் கொண்டு வணங்காத நாளும் தனக்கு பட்டினி நாள் என்று பெரியாழ்வார் சொல்லுகிறார். கருந்தட முகில் வண்ணனை கடை கொண்டு கைதொழும் பக்தர்கள் இந்த ஊரில் இருக்கும் மானிடர் எத்தவங்கள் செய்தார்களோ என்று திருமாலை வணங்கும் அடியவர்களை பார்த்து வியக்கிறார். ஆக ஆஹ் அவர் வந்து வழிபாட்டு மரபுகள் என்று சொல்லும்போது இறைவன் இறைவனுடைய புகழை பேசுவது, இறைவனுடைய பா இறைவனுடைய நாமத்தை சொல்லுவது, இறைவனை க அங்கத்தால் வணங்குவது ஆகிய மூன்றையும் அவர் வழிபாட்டு முறையாக சொல்லுகிறார். இதற்கிடையே புராண செய்திகளை காட்டியும் அவர் வழிபாட்டு மரபுகளை பேசுகிறார். திருவரங்கத்தை பற்றி சொல்லும்போது திருவரங்க பெருமானை நாரதர் துதிப்பாடல்கள் பாடி வழிபட்டதாக பெரியாழ்வார் ஒரு செய்தியை சொல்லுகிறார். இவ்வாறு அனுசந்தித்து துதிக்கும் மரபினை பெரியாழ்வாருடைய முன்னூற்றி அறுபத்தி ஒன்பதாம் திருமொழியிலும் காண்கிறோம். இறைவனை வணங்குவது போல இறை அடியார்களையும் வணங்கும் மரபு சைவ சித்தாந்தத்திலும் உண்டு, வைணவத்திலும் உண்டு. சைவ சித்தாந்தத்திலே அதை சங்கம வழிபாடு என்று சொல்லுவார்கள். படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாட கோயில் நம்பர்க்கும் அங்கு ஆகார். நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவர்க்கும் அது ஆமே என்பது திருமந்திரம். இந்த அடிப்படையிலே நாம் இறையடியார்களை வணங்குவது இறைவனை வணங்குவது போலாகும். இந்த சைவ சித்தாந்தத்திலே சங்கம வழிபாடு என்று பெயர். அதுபோல வைஷ்ணவத்திலும் அவர் பெரியாழ்வார் இறையடியார்களை திருமால் அடியவர்களை வணங்குவதை ஒரு வழிபாட்டு மரபாக சொல்லுகிறார். திருக்கோஷ்டியூர் நரசிம்மனை நவின்று ஏத்துவார்களை கண்டால் இவர் இவர் எம்பிரான் தன் சின்னங்கள் என்று சொல்லி ஆசை தீர்வேன் என்கிறார். அதாவது திருமால் அடியவர்கள் எல்லாம் திருமாலின் கருவிகளாக போற்றும் மரபினை பெரியாழ்வார் பாடுகிறார். பகவத் சேவை பகவத் சேவை என்பது பாகவதர் சேவையிலும் ஆஹ் அதாவது பாகவதர் சேவையிலும் அரிதாக இருப்பது பகவத் சேவை என்ற மரபு வைணவ சம்பிரதாயத்திலே உண்டு. அதை பெரியாழ்வார் பாடுகிறார். அதனால் தான் திருவி திருமாலடியார்களை வணங்கு வணங்கச் சொல்லி அறிவு அறிவுரை கூறுகிறார். பெரியாழ்வார் தம்மை யசோதையாக கருதி கொண்டு கண்ணன் மலர்களை அணிந்து அருள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறார். ஆனிரை மேய்க்க என்ற ஒரு பத பத்து பத்து பாடல்களில் எட்டு வகையான மலர்களை பெரியாழ்வார் பாடுகிறார். இந்த எட்டு வகையான மலர்களும் பெருமாளுக்கு உகந்த மலர்கள் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். செண்பகப்பூ, மருவி மணம் கமழ்கின்ற மல்லிகை, பச்சை தமனகம் எனப்படும் மறிக்கொழுந்து, புன்னைப்பூ, பாதிரிப்பூ, செங்கழுநீர் பூ, குறுக்கத்திப்பூ, இருவாட்சிப்பூ, கருமுகைப்பூ என மலர்களை வரிசையாக தொகுத்து மற்ற ஆழ்வார்கள் சொல்லாததை நம்முடைய பெரியாழ்வார் சொல்லுகிறார். இந்த மலர்கள் கண்ணனுக்கு உகந்தவை என்று நாம் அறிகிறோம். கண்ணன் கன்றுகளை மேய்த்துவிட்டு பலவிதமான மலர்களை சூடி அவன் வருகிறான். அவன் வலது காதின் மேல் தோன்றி பூவை சூடியிருக்கிறான். இன்றெல்லாம் நாம் இன்றைய நடைமுறை உலகில் காதில் பூ வைத்தல் என்று சொன்னாலோ காதில் பூச்சூற்றுதல் என்று சொன்னாலோ ஏமாற்றுதல் என்ற பொருளிலே நாம் சொல்லுகிறோம். ஆனால் எனக்கு தெரிய என்னுடைய தந்தையார் நூறு ஆண்டு நூறு வயது வரை இருந்தவர். அவரெல்லாம் கோவிலுக்கு சென்று விட்டு வந்தால் கோவிலில் கொடுக்கக்கூடிய புஷ்பத்தை காதிலே சொருகி இருப்பார். அது ஒரு வழிபாட்டு மரபு. அதை நம்முடைய பெரியாழ்வார் காட்டுகிறார். காதிலே பூ வைத்தல், காதில் இன்று நாம் பொருள், அதாவது தவறான பொருள்களை நம்முடைய நடைமுறையில் புரிந்து கொள்கிறோம் என்பதுதான் பெரியாழ்வார் காலத்தில் அருமையாக அருமையான வழக்கமாக இருந்த ஒன்று இன்று தவறாக பின்பற்றப்படுகிறது. ஆனால் பெரியாழ்வார் காலத்தில் காதிலே பூ வைக்கும் மரபு இருந்திருக்கிறது என்பதை பெரியாழ் என்பதை நாம் அறிகிறோம். மலர்களை பாடும் பெரியாழ்வார் மற்ற ஆழ்வார்களிலிருந்து வேறுபட்டு தனித்து நிற்கும் சிறப்பையும் காண்கிறோம். திருவரங்கத்தில் திருவரங்க பெருமானுக்கு மல்லிகை உகந்தது என்றும், திருவேங்கட பெருமானுக்கு மறிக்கொழுந்து என்று சொல்லக்கூடிய பச்சை தமனகம் உகந்தது என்றும், பாதிரி பூவும் உகந்தது என்றும், கும்பகோணம் அல்லது குடந்தை என்று சொல்லக்கூடிய இறைவனுக்கு திருவேங்கடம், மன்னிக்க வேண்டும், கும்பகோணம் கும்பகோணத்திலே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு குறுக்கத்தி பூவும், திருவரங்க பெருமானுக்கு இருவாட்சி பூவும், எம்பெருமானுக்கு எந்த மலர் உகந்தது என பெரியாழ்வார் மட்டுமே மங்களாசாசனம் பாடியிருக்கிறார், மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அடுத்து இந்த மலர்களை மலர்களை கொண்டு வழிபடும் மரபு வெறுமனே வெறும் மலர்களை போட போட்டு வழிபடவில்லை, வேதம் ஓதி மலரிட்டு வழிபடும் மரபையும் பெரியாழ்வார் காட்டுகிறார். இங்கே ஒரு விசேஷமான குறிப்பையும் அவர் சொல்லுகிறார். நான்கு வேதங்களையும் அவர் ஓதுவதில்லை. நான்கு வேதத்திலே அதர்வண வேதம் தவிர ரிக்கி, யஜூர், சாமம் என்ற மூன்று வேதங்களை ஓதி மலரிட்டு வழிபடும் மரபும் பெரியாழ்வார் பாடல்களிலே காணப்படுகிறது. அடுத்ததாக இன்றெல்லாம் திருவண்ணாமலையிலே பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் செய்யும் மரபை பார்க்கிறோம். இதற்கு தோற்றுவாய் செய்திருக்கிறார் நம்முடைய பெரியாழ்வார். பெரியாழ்வார் பெரியாழ்வாருடைய பாடல்களில் பாசுரங்களில் என்ன கிரிவலம் செய்யும் மரபும் வழிபாட்டு மரபும் இருக்கிறது. தமிழகம் என்று சொன்னாலே மிகச்சிறந்த ரெண்டு மலைகளை சொல்லலாம். ஒன்று அழகர் மலை, இன்னொன்று திருவேங்கட மலை. அழகர் மலைக்கு திருமாலிருஞ்சோலை மலை என்று பெயர். அந்த திருமால்
பண்ணி வந்து உட்காருங்க.
உம் இருக்கக்கூடிய இறைவனை விட அந்த மலையை வலம் வருவதே மிகச் சிறந்தது என்று அவர் பெரியாழ்வார் சொல்லுகிறார். அங்கு எழுந்தருளி இருக்கின்ற அழகரை காட்டிலும் அம்மலைதானே பிராபியம் என்று அனுசரித்து அத்திருமலையின் வைபவத்தை வகை வகையாக பாடி மகிழ்கிறார் பெரியாழ்வார். அடியாரை கொடிய பாவங்களிலிருந்து பா நீக்கும் இம்மலை வழிபா இம்மலையை வழிபடுக என்று அறிவுறுத்துகிறார். திருமாலை காட்டிலும் அவன் வாழும் திவ்ய தேசமே அடியார்களுக்கு பெரும்பேறு அளிக்கும் என்ற கருத்து கிட்டத்தட்ட பத்து பாடல்களில் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்றிலிருந்து நானூத்தி ஒரு பாடல் வரை பத்து பாசுரங்களில் கிரிவலம் செய்யும் வழிபாட்டு மரபை அவர் பாடுகிறார். அடுத்து திருமாலுக்கு பல்லாண்டு செய்து பாடுவது பெரியாழ்வாருடைய விசேஷமான சிறப்பு. திருமாலுக்கு பல்லாண்டு இசைக்கும் பெரியாழ்வார் தனக்கு பெருமான் பலவற்றை அருளியிருக்கிறார் என்று பட்டியலிடுகிறார். நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்கவல்ல பையுடை நாக பனை பகைக்குடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே என்று பாடுகிறார். இந்த பாசுரத்திலே இறைவனுக்கு உணவு படைத்து வழிபடும் மரபையும் அடியார் படைத்தவற்றை இறைவன் உண்டு மிஞ்சியவற்றை அடியார்களுக்கு வழங்கும் மரபையும் காட்டுகிறார். அடுத்து பெரியாழ்வாருடைய பா பாசுரங்களிலே நமக்கெல்லாம் வியப்பளிக்கக்கூடிய முறை முறையிலே சிறுதெய்வ வழிபாட்டு மரபையும் அவர் குறிப்பிடுகிறார். இந்த சிறுதெய்வ வழிபாட்டு மரபு என்று சொல்லுவது உயிர்ப்பலி கொடுப்பது. இந்த உயிர்ப்பலி அல்லது அந்திப்பலி என்னும் மரபினை பெரியாழ்வார் பாடியிருப்பது பெரிதும் வியப்பை ஏற்படுத்துகிறது. அழகர் மலை பாடும் பாசுரம் ஒன்றில் அந்திப்பலி பற்றிய குறிப்பை பாடுகிறார் ஆழ்வார். சிந்த புடைத்து செங்குருதி கொண்டு பூதங்கள் அந்தி பலி கொடுத்து ஆவர்த்தனம் செய் அப்பன் மலை என்று பாடுகிறார். இந்த அழகர் மலையிலே வைணவ பூதங்கள் என்ன செய்கின்றனவாம்? நாத்திகர்களை கண்டால் அடித்து சிதறச் செய்து தங்களுடைய சாதிக்கு தக்கபடி குருதியை பருகுவதாக ஆழ்வார் பாடுவது வைணவ விரோதிகளை பூதங்கள் தண்டிக்கும் என்ற உட்பொருளை உணர்த்துகிறது. இப்பொழுது நாம் இன்றைய நடைமுறையில் நாம் அழகர் மலை, சிக்கந்தர் மலை என்று சொல்லி போராட்டம் செய்கிறார்கள். இவர்களையெல்லாம் எந்த பூதங்கள் தண்டிக்கும் என்று தெரியவில்லை. பிண்டத்திரளையும் பேய்க்கிட்ட நீச்சோறும் உண்டற்கு வேண்டி நீ ஓடித்திரியாதே என்ற பாசுரத்தில், அதாவது பிதர்களுக்கு நாம் சிரார்த்தத்தன்று பிண்டம் வைப்போம். இந்த பிண்டம் போடுதல், பேய்களுக்கு பலிச்சோறிடுதல் போன்ற சிறுதெய்வ வழிபாட்டு மரபுகளையும் பெரியாழ்வார் தன்னுடைய பாசுரத்திலே பாடியிருக்கிறார். தாம் திருமாலடியார் என்பதை உணர்த்துவதற்காக மெய்யடியார்கள் மந்திரபூர்வமாக ஹோமம் செய்த அக்கினியில் காய்ச்சப்பட்ட சங்கு சக்கரங்கள் ஆகியவற்றின் அடையாளங்களை தங்களுடைய புஜங்களிலே அணிந்து கொள்ளும் வைணவ சம்பிரதாயப்படி வைணவ சம்பிரதாய மரபை நம்முடைய பெரியாழ்வார் பாடுகிறார். தீயிற் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயில் பொறியாலை ஒற்றுண்டு நின்று குடிகுடி ஆட்சிகின்றோம் என்று சங்கு சக்கர முத்திரையிட்டுக் கொள்ளுதலை பாடுகிறார். இவ்வாறு பல வழிபாட்டு மரபுகளை பா வழிபாட்டு மரபுகளை பெரியாழ்வார் தம் பாசுரங்களிலே பாடி நம் நம்மிடையே ஆழ்வார் பக்தி, அடியார்களை வழிபடும் பக்தி, திருமால் பக்தி வளர்த்திருக்கிறார். இது போல இவர் நான் சொன்ன கருத்துகள் மற்ற ஆழ்வார்களிலிருந்து வேறுபட்டவை என்ற ஒரு அடிப்படையிலே தான் அமைந்திருக்கின்றன. மற்றபடி கோவிலுக்கு செல்லுதல், வழிபடுதல், தெண்டனிட்டு வணங்குதல், கைகூப்பி வணங்குதல் போன்ற சாதாரண செயல்களை எல்லாம் இவரும் பாடியிருக்கிறார். ஆனால் மற்ற ஆழ்வார்கள் பாடாத விசேஷமான செய்திகளை பெரியாழ்வார் பாடியிருக்கிறார் என்பதை அவருடைய வழிபாட்டு மரபாக சொல்லி இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி டாக்டர் எம் எஸ் லட்சுமி அவர்களே.
அற்புதமான உரை.
மிகவும் ஆழமான ஒரு ஆராய்ச்சி, மற்றவர்களெல்லாம் அறியாத ஒரு செய்தியை கூறினீர்கள். திருமால் என்றால் துளசி என்று தான் நினைப்போம்.
உம்
ஆனால் திருமாலுக்கு எட்டு பூக்கள் உண்டு என்பதை ஒரு ஆயிரத்தி இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பெரியாழ்வார் கூறியிருப்பது ஒரு அரிய செய்தி.
உம்
காதிலே பூ வைத்திருக்கிறாயா என்ற தமிழ் இடியத்திற்கு உண்மையான பொருளை கூறினீர்கள். அதுவும் ஒரு அருமையான செய்தி. அது மட்டும் இல்லாமல் சிறுதெய்வ வழிபாடு பற்றி பெரியாழ்வார் கூறியது, பூதங்கள் விளையாடுவதெல்லாம் பற்றி கூறினீர்கள். அதுவும் ஒரு அருமையான செய்தி. இவ்வாறு ஒரு ஆழமான ஆராய்ச்சியை வழங்கியமைக்கு நன்றி. இந்த ஆராய்ச்சியை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுக்கு நன்றி கூறுகிறோம்.
சரி,
வணக்கம், நன்றி. நேயர்களே, நம்முடைய ஒளிபரப்பு ஐரோப்பா, ஆஸ்திரேலியா மற்றும் ஆசிய நாடுகளிலிருந்து வருகிறது. நாலாயிரம் பேருக்கு மேல் வாரந்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை கேட்கிறார்கள். நம்முடைய நிகழ்ச்சிகள் ஃபேஸ்புக், யூடியூப், ஜூம் வழியாக பலரையும் சென்றடைகிறது. எங்களை தொடர்ந்து காணுவதற்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சந்திக்கும்படி அன்புடன் வேண்டுகின்றோம். நேயர்கள் அனைவருக்கும் விடைபெறுவது லண்டன் சுவாமிநாதன். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் சந்திப்போம்.
நன்றி, நன்றி.
அருமையான உரை.
நாகராஜன் சார் சொல்லுங்க.
ஐயா,
நான் நாகராஜன் ஏதாவது கருத்து.
நான் தொடர்ந்து அதாவது ஒரு நூல் எழுதுற நோக்கத்துலதான் இதை படிச்சேன். ஆழ்வார்கள் குலசேகர ஆழ்வாரும் பெரியாழ்வாரும் தரவா படிச்சிருக்கேன். அதை தொடர்ந்து ஒரு நூலா எழுதுறதுக்கு ஒரு எண்ணம் உண்டு. உம்
அருமையான உரை.
கட்டாயம் நூலாக வர வேண்டும்.
ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா. நான் சென்ற ஆண்டு திருநெறிய தமிழ்னு ஒரு நூல் எழுதினேன். அதுக்கு சேக்கிழார் விருது கொடுத்தாங்க.
ம். நன்றி.
நான் ஆன்மீகத்துல நிறைய இறங்கி வச்சுப்பேன். உம் வாய்ப்பு.
இதற்கும் கட்டாயம் விருது கிடைக்கும். நூலாக வர வேண்டும் என்பதும் எங்களது வேண்டுகோள்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.